வணக்கம் மக்களை, இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ வந்து முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. ஏற்கனவே வரம் கிடைத்தது, இரண்டாம் வரம் கேட்க வந்துக்கிறாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கி கிடைத்திருக்குது, அவங்களும் வந்து சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்துக்கிறாங்க. மூன்றாவது விஷயம், ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், வீல் சேரில் வந்து நடக்க முடியல அப்படின்றது. அவங்க வந்து மறுபடியும் வந்து கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எதுக்கு இவங்க மூணு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் முன்னாடி உங்களுக்கு நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அறிஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி கணவன் மனைவிக்குள்ளே வம்பு வழக்கு வந்துட்டு இருக்குது, சண்டை சச்சரவு வருது. இருந்தாலும் கருப்பசாமி தேவையில்லாத வம்பு வழக்கு என்னப்பா பண்ணலாம்? கயிறு கட்டி விட்டலாமா?
அதை கட்டி போடுங்க. ஏன்னா ஓவர் கூடி ஒரு நாளைக்கு பத்து ட்ரிப் நடக்கிறானுங்க.
கட்டிடலாம்.
ஆ பத்து ட்ரிப் போகிறானுங்க கடைக்கு முன்னாடி.
தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பங்கு சொல்ல ஆளாகிட்டு இருக்கிறீங்க.
வேலைக்கு மட்டும் போகிறதில்ல.
இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் கருப்பசாமி ஏதோ இங்கே வந்து நானும் நல்லபடியாக மனுஷனாக இருக்கணும், அதனால் நம்பி வந்துட்டேன். இன்னைக்கு முடி காணிக்கையும் கொடுத்துட்டேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கேஸ் பிரச்சனை இருக்கணும். என்ன கேஸு?
அது போஸ்கோ சட்டத்தில் போஸ்கோ சட்டத்தில் கேஸ் ஆகிடுச்சு.
ம் கேஸு ஆயிருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலி பண்ணி கொடுத்துட்றேன், உனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி கருப்பசாமி இதுக்கு மேலே திருந்தி கரெக்டாக இருந்துக்கிறியா?
இந்த எனக்கு நைட்டான தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆ எப்படி தூக்கம் வரும்? ஆ
இல்லை நிஜமாலும் நைட்டான ஒரு மாதிரியாக தூக்கி தூக்கி போடுற மாதிரி.
இன்னமேட்டு தூக்கி போடாது. அதுக்கு என்ன, நீ என்னை நினச்சி கும்பிட்டல, அப்புறம் இங்கே வரணுமில்ல, அதனால தான் இந்தமேட்டு நீ கரெக்டாக தூங்குவ. எந்த ஒரு பாதிப்பும் வராது, எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை. நல்ல தொழில் அமைச்சு கொடுத்துருவேன். எந்த ஒரு உடல்நல பாதிப்பு இல்லாத, சீரும் சிறப்புமா, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத, மாளிகைப்பாறை கருப்பசாமி அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து கொடுத்து காப்பாற்றிடுறேன்.
கையை கட்டாரு.
காப்பாத்
ஒரு வீடு ஒன்று கட்டுறது அது கட்டவே முடியலைங்க சாமி. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக நிற்கிது.
ம்
ரெண்டரை வருஷமாக நிற்கிது. ஒரு வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, அதை நான் அமைச்சு கொடுத்துட்றேன், அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் அமைச்சு கொடுத்துட்றேன். அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவா?
சாமி நான் கொத்து வேலை செய்வேன். ஒரு பத்து நாளைக்கு நான் வந்து நான் கோயில் என்ன வேலை இருந்தாலும் செஞ்சு தரேன் சாமி.
பத்து நாளைக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரியா?
வேலை செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்.
குதிரை இவன் கட்டி நான் போய் நெளிஞ்சிட்டு போய் கீழே விழுவுறதுக்கா? சைடில் ஓடுறது தான், அதைத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி கருப்பசாமி கரெக்டாக நடந்துக்கோ, நான் இதுக்கு மேலே தொழில் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
இருந்தாலும் கருப்பசாமி அந்த இடத்துல வந்து ஒரு கனியும் வச்சுருக்கிறாங்க, வீடு கட்டக்கூடாதுன்னு.
சரிங்க சார்.
ஏற்கனவே விலை கேட்டிருப்பாங்களாட்டு இருக்குது. அதை
இல்லைங்க, அந்த வீட்டை ஒட்டி தான் கட்டுறேன். நான் விலைக்கு யாரும் கேட்கலைங்க.
கே
ஃபஸ்ட்டு ஒரு டைம் கடன் பிரச்சனை விலைக்கு காட்டினாங்க. ஆனால் ஆமாங்க.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ அவன் தான் அதை கேட்கலான்னு இருக்கிறான். அதனால் கருப்பசாமி உனக்கே அமைச்சு கொடுத்துட்றேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்து காப்பாற்றிடுறேன். காப்பாற்றிட்டுனா பத்து நாளைக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்றியா?
செஞ்சு கொடுத்து சத்தியம் பண்ணு.
சத்தியமாக சார்.
அதே மாதிரி மாளிகைப்பாறை கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னும் அஞ்சு மாசத்துல உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியம். போயிட்டு வா. உனக்கும் பத்து நாளைக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
நீயே வச்சுட்டு இருந்தா என்னடா விளக்கத்தை சொல்லியா?
இல்லைங்க ஐயா, அப்படிலாம் இல்லைங்க ஐயா. ஐயா
ஆ,
இந்த குழந்தை வரோம் ஆமாம் சார்.
அதைத்தான்டா என் ஆலயத்துக்கு வந்தாங்க, உத்தரவாகி இல்லைன்ட்டு வந்தீங்க. அதனால கருப்பசாமி இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே சொன்ன சொல்லுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு என்ன பேர் வச்ச?
பேரமுதன்.
ஆ,
பேரமுதன்.
ஏர் முதல்
எப்படி நான் பேர் வைக்காத நீ எதுக்கு பேர முதல்னு வச்ச?
சாமி அப்படிலாம் கருப்பு சாமின்னு வச்சு தான் வச்சிருக்கு சாமி.
ஆ,
அவங்க கருப்பு சாமின்னு வச்சு தான் வச்சிருக்கு சாமி.
அதை நான் உத்தரவு பண்ணுமாடா, நீங்க வச்சீங்கன்னா ஆ
நாங்கள் அதை நீங்கள் உத்தரவிடுங்க சாமி, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சோம்.
என்ன பேர் வைக்கலாம்? ஆ,
குருநாதர் பேர் வச்சிருக்காங்க, குருநாதர் பேர் வச்சிருக்காங்க.
கார்மேகம்.
சரி சாமி.
என்ன பேரு?
ஆறுமுகம்.
கார்மேகம், கார்மேகம், கார்மேகம்.
சரிப்பா சரிப்பா.
எத்தனையோ இடத்துக்கு போனோம், புத்திர பாக்கியம் இல்லை. இந்த ஆலயத்துக்கு வந்தேன், இவர் உத்தரவு இந்த ஐயன் சொன்னார், அதில் கருப்பசாமி புத்திர பாக்கியம் ஆயிடுச்சு. இருந்தாலும் கருப்பசாமி அது இருந்தாலும் கொஞ்சம் நாளாகும்னு சொல்லி கூட எல்லாம் சொல்றீங்கண்ணா. இங்கே வந்த உடனே வாக்கு கொடுத்த வாக்குக்கு கரெக்டாக குழந்தை வந்துருச்சு அப்படின்னு கருப்பசாமி வந்தீங்க.
கரெக்ட்.
இருந்தாலும் கருப்பசாமி இதுக்கு மேலே நல்ல தொழில் வழிவகுத்து கொடுத்துறேன், நல்லா வருமானத்தை வழிவகுத்து கொடுத்தேன். இருந்தாலும் கருப்பசாமி நாவல சனி உக்காந்துருக்குது, நீ வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிறியா? நீ
கேட்குறேன் சாமி.
கேட்கலன்னா கஷ்டத்தை கொடுத்துருவேன்.
ம் சரி.
நீ கேட்பார் பேச்சு கேட்கக்கூடாது.
இல்லைங்க சாமி.
உன்னுடைய கணவன் என்ன சொல்கிறாரு
ம்
அந்த சொல்லு கட்பட்டு நீ இருக்கணும். நீ சொந்த பந்தம் சொல்கிற பேச்சு கேட்கக்கூடாது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்தார். எந்த ஒரு உடல் பாதிப்பு இல்லாத வடிவத்தை காப்பாற்றி, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்புமா அன்னத்துக்கும் பிரச்சனை இல்லாத உடைக்கும் பிரச்சனை இல்லாத வழிவகுத்து கொடுத்து இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி காப்பாத்திரும்.
சரி சாமி.
கடா எங்க?
இங்கே இங்கே
ஆ, என்னடா அது இங்கேயா?
சாமி ஆடி மாதம் செஞ்சிடறேங்க சாமி.
ஆடி மாதம்
கெடா எங்கன்னு கேட்டேன்.
இல்லை
ஆடி மாதம் செஞ்சிட்றோம்.
ஆடி மாதம் எத்தனை கடா வெட்டுவா?
ஒரு கெடா.
ஒரு கடை வெட்டி.
ஒரு கடாயா?
ஐயா ஐயா கொஞ்சம் நீங்கள் க உக்காந்தாங்களே எதுவும் செஞ்சிருங்க.
முடியாதா சாமி?
நைட்டில் போனால் தூங்க மாட்டேன்டா, அப்படி வலி.
தனியாக இருப்பா.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே வந்திருந்தேன் சாமி.
ம்.
கையில் பழம் போட்டுருச்சுல ஒரு மூணு நாள் ரொம்ப அவஸ்தைப்பட்டார், வலி அதிகமாக இருக்குது.
பாப்பா அந்தானே போ. பக்கத்து குழந்தைங்கள நிக்காது கண்ணு.
அப்புறம் நான் எப்படிப்பா செய்யறது?
என்ன கண்ணு
இல்லை சாமி, இருக்கிறத சொல்கிறேன் சாமி.
பேச முடிச்சுங்க, அப்புறம் உடனே வச்சு ஓட்டி தான் ஆகணும்.
கை தூக்க முடியறதில்ல, ரொம்ப அவஸ்தைப்படுறாரு.
ஒன்று
இல்லைனாலும் தூக்க முடியாதான்பா இருந்தார்.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னதால இல்லை, ரொம்ப ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்கார். அது
கீழே உட்கார வை.
கீழே உட்கார வைங்க. ஐயோ
இல்லை, இதில் மாட்டுமா
போய் செக் பண்ணீங்களா?
ஆ செக் பண்ண சாமி.
என்ன சொன்னாங்க? கிட்னி நல்லா இருக்கும், இருதயம் கொஞ்சம் வீக்கம் கொஞ்சம் இருக்குது.
கிட்னி நல்லா இருக்குது சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. ஆ ஆமாம் சாமி.
போதும் விடுப்பா. இந்த கால்.